வந்தாச்சு. விஷ தந்து கொண்டிருக்கிறாங்க.
தீவிர ரசிகன்.
வீட்டில் நல்ல காலம்
தீபாவளி அந்த டைம் ஆக்கள் வருவாங்க.
சிறப்பாக.
தீபாவளிக்கு புதிய ஆடையுடன் வந்தாச்சு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். என்னுடைய தலை தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இப்போ என்னென்னா இந்த தீபாவளி ஆடை இதுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது, அதை பற்றி சொல்ல போகிறோம். அதோட நாங்கள் தீபாவளிக்கு வந்து எங்கெங்கே போகிறோம், தீபாவளிக்கு தலை தீபாவளிக்கு என்னெல்லாம் இடம்பெறுது என்றதுதான் இந்த ஒரு காணொளி. vithudot YouTube சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க தலை தீபாவளியை அப்படியே எங்களோட சேர்ந்து கொண்டாடுவோம். இப்போ என்னடா என்னுடைய மனைவி வந்து வர போறாங்க, அதுக்கு ஒரு <laughs> ஸ்பெஷல் இப்போ வர போறாங்க.
ஓ, விட்டுட்டேன்.
மனைவி வாங்க, கஜந்திகா. வணக்கம் கஜந்திகா, தீபாவளி வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஸோ எல்லோருக்கும் சந்தோஷமான
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டு டோக்கும் வந்து தீபாவளி கொண்டாட வந்துட்டுது. ஸோ ரொம்ப அழகாக இருக்கிறாரு. ஸோ நாங்கள் வந்து தீபாவளிக்கு தயாராகிட்டோம். பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இது வந்து யார் எடுத்து தந்தாங்க?
என்னுடைய அப்பா அம்மா தீபாவளிக்கு எடுத்து தந்த புது ஆடைகள்.
அதாவது தீபாவளிக்கு வந்து தலை தீபாவளிக்கு என்னுடைய மாமனார் மாமியார் எடுத்து தந்த ஆடை. இப்போ நாங்கள் அடுத்ததாக என்ன செய்ய போறோம்ன்றதை நீங்கள் பார்க்க போறீங்க. சரி வாங்க, அப்படியே வீட்டுக்குள்ள போகலாம். தலை தீபாவளிக்கு முதலாவது நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கிற சுவாமியை வந்து கும்பிட போகிறோம். ஸோ எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும். விளக்க வைங்க. தீபாவளி எப்படி இருக்கு? தலை தீபாவளி <laughs> ரொம்ப சந்தோஷம்.
அருமையா இருக்கு.
நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற சுவாமி படங்களுக்கு வந்து பக்தியோட விளக்கு வச்சுட்டு வெளிக்கிட போகிறோம். எங்கே போகிறோம்ன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்று வந்து யாழ்ப்பாணத்தில் சரியான மழை, அதனால் நாங்கள் 10 மணிக்கு தான் வந்து முதல் கட்டமாக வெளிக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட 3 விளக்குக்கு வைக்கிறீங்க. இப்போ நீங்கள் வைக்கிற விளக்குக்கு என்ன பேர்?
காமாட்சி விளக்கு.
காமாட்சி விளக்கு. சரி, முதலாவது கட்டமாக ரைட், இப்படி கொஞ்சம் தள்ளிட்டு தான் எரியும். ரைட்,
சரி,
ஓகே ஓகே. சரி, நாங்கள் அப்படியே அடுத்த கட்டமாக எங்கே போக போகிறோம் என்று சொன்னால், தலை தீபாவளிக்கு முதல் கட்டமாக எங்கே போகிறோம்ன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வேட்டி என்னபடியால் இவர் தான் சரி. ஏண்டா இன்றைக்கு மழை பெஞ்சதால ஸ்கூட்டி. ஸோ கதவை திறவங்க வேண்டாம். வேட்டி என்றபடியால் சேறுகிறலும் முதலாவது பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, மழை விட்டு தான் இருக்கு. என்ன இந்தியா நல்ல காலம் மழை விட்டு தந்திருக்கு.
ம். ஆனா துமிக்குது லைட்டா.
துமிக்குதா? சரி, மெதுவான ஒரு சாரல் தூரல் ஒன்று தூறி கொண்டு தான் இருக்குது.
ம்.
குடையை எடுத்துட்டு வாங்க. கொட்டும் மழையில தான் தீபாவளி நடந்து கொண்டு இருக்குது. பரவாயில்லை. இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். என்ன காய்ந்து?
ஓ, போயிட்டு வர.
ஓகே, முதலாவது கட்டமாக நாங்கள் வெளிக்கிறோம்.
ஹாய்.
தலை தீபாவளிக்கு முதலாவது கட்டமாக நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோம். அது முக்கியமான ஒரு கோயில். என்னையும் மனைவி, அதாவது நானும் மனைவியும் வந்து அங்கதான் முதலாவது கட்டமாக என்ன நடந்தது?
பெண் பார்க்கும் படலம் நிகழ்ந்து.
பெண் பார்த்த ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வந்து போகிறோம். அங்கதான் எனக்கு பொண்ணு பார்த்தது. பொண்ணா பெண்ணா?
பெண் பார்த்தது.
பெண் பார்த்தது. உங்களை நான் முதல் முறையாக பார்த்த கோயிலுக்கு போகிறோம்.
ஓ,
சரி, இப்போ வெயில் இருக்குது. இந்த கட்டத்தில் அங்கே போயிட்டு என்ன செய்கிறோம் என்றதான் முதலாவது விஷயம். தலை தீபாவளிக்கு முதலாவது கட்டமாக நாங்கள் போகிற கோயில் எது?
சுன்னாகம் சிவன் கோயில்.
அதோட இன்றைக்கு பாருங்க, வளமை மாதிரி இயங்குது. கடைகள் எல்லாம் திறந்திருக்குது. தீபாவளிக்கு எல்லாரும் உறவினர் வீடுகளுக்கு புது ஆடைகள் எல்லாம் போட்டு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வேற சரியா சிக்னல் நின்றுட்டுது, சிக்னல் கிரீன் விழுந்துட்டுது. ஸோ வாழ்க்கையில நல்ல ஒரு சகுனம். என்ன காயந்தியா?
ஓ,
முதல் கட்டமாக சிக்னல் விழுந்தது, வாழ்க்கையில நல்ல ஒரு சகுனம். அதோட உண்மையில சொல்றேன், இன்றைக்கு பெய்த மழையில நான் நினைச்சேன்
இன்னைக்கு மலையோட தீபாவளி.
மழையோட தான் தீபாவளி என்று சொல்லி. ஸோ இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த காணொலியில. ஒரு குடும்பமா நான் இதை ஒரு ஞாபகப்படுத்தலுக்காண்டி இதை செய்கிறேன். மறக்காம பாருங்க. இது என்னுடைய தலை தீபாவளி.
தீபாவளி.
இதுதான் கோவில், சுன்னாகம் கதிரமலை சிவன் ஆலயம். இங்கதான் எனக்கு முதல் முறையா பொன் பார்த்தது.
தலை தீபாவளி வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி நன்றி. வீடியோ பார்க்குறீங்களா? ரொம்ப சந்தோஷம்,
உங்களோட ஒரு தீவிர ரசிகன். உண்மையாக வீடியோ எல்லாம் பிடிச்சு கொண்டது.
ரொம்ப சந்தோஷம்.
சுண்ணாத்துல அடிக்கடி காண்றாங்க, சந்திக்கணும்னு நினைக்கிறது.
அப்படியா?
இன்றைய தான் ஒரு கோயில்.
ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி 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 அண்ணா, நன்றி.
உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களை சந்திச்சது பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே, சந்திப்போம் அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, பாய்.
ஓகே மக்களே, நாங்கள் முதலாவது கட்டமாக கோயிலுக்கு வந்தாச்சு. கஜந்து இப்படி வாங்க.
ஓ,
ஸோ தலை தீபாவளிக்கு நாங்கள் நிற்கிற கோயில் வந்து ஒரு தனித்துவமான கோயில். இந்த இடம் வந்து மறக்க முடியாத இடம். எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பமானது இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்தை பற்றி ஒரு சின்ன ஞாபகப்படுத்தல சொல்லுங்க பாப்போம்.
வந்து நாங்க அன்னைக்கு தான் பெண் பார்க்கும் நிகழ்வுன்னு சொல்லி வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தவ. அந்த இதுல நின்று தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பார்த்தது.
இங்கே பார்த்துட்டாங்களே இதில் என்றா?
இந்த பிள்ளையாருக்கு முன்னால நின்று தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது.
ஓகே,
இந்த டைம் காய்ச்சி கொண்டு கேட்க எல்லாம் கோயில் மணி வந்து ஆயத்த மணி அடிச்சது. அப்பவே எல்லாம் நல்ல சவுனம் போல தான் இருந்தது. அதுலேருந்து ஆரம்பிச்சது நல்லபடியா போயிட்டு இருக்குது. இதே போல லைஃப் லாங் போகும் எப்பயுமே.
போகணும் என்று வேண்டுறோம் இறைவனை. அதான் இறைவனை வேண்டதுக்காண்டி உள்ளே வந்திருக்கிறோம். சரி, நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு சுவாமியை கும்பிட்டு வர போகிறோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அந்த பழைய மாதிரி ஒரு பழைய தமிழ் எழுத்து, அந்த எழுத்துல ஒருவர் எழுதியிருக்கிறாரு.
அந்த நையண்ணா
சரி வாங்க, நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போவோம். என்னதான் தீபாவளிக்கு புது உடுப்பு வாங்கினாலும் ஆலயத்துக்கு போயக்குள்ள காய் வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆலயத்துக்குள்ள போகல ஷர்ட் இல்லாமல் தான் உள்ளே போகணும். ஸோ இதுதான் நாங்கள் வணங்க போகிற ஆலயம். அர்ச்சனை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய மக்கள் இன்றைய தினம் தீபாவளி நாள் என்றதால புது ஆடைகளை போட்டு அணிந்து கொண்டு, புது ஆடைகளை அணிந்து கொண்டு ஆலயத்தை தரிசிக்க வந்திருக்கின்றார்கள். அர்ச்சனை செய்தாச்சா? ஐயர் என்ன தந்தவர்? தூ தந்தவர். இந்த ஓகே, சரி. இப்போ நாங்கள் வந்து ஆலயத்தை சுற்றி வணங்க போகிறோம். ஸோ தலை தீபாவளி இப்படி இடம்பெற்று கொண்டிருக்கு. முதலாவது அர்ச்சனை வச்சு பொட்டு வச்சு வச்சேன் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே,
சரி.
தலை தீபாவளிக்கு அழகா வந்து கோயிலை வந்து தரிசிச்சிட்டோம். ஐயா தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஐயா.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும்.
ஆசீர்வாதம், சந்தோஷம். எங்களுக்கு தலை தீபாவளி ஐயா.
ஓ ரைட்டு, சந்தோஷம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஐயா, எங்களோட அப்பா அம்மா நீங்க தான் எங்களை சாட்டும் பார்த்து சொல்லி செய்ததுன்றது.
ஓமாம்,
ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களுக்கு.
சந்தோஷம், நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
நன்றி ஐயா.
தல தீபாவளியை வடிவாக சிறப்பாக அமைத்து அடுத்த தீபாவளிக்கு இன்னும் சிறப்புகளோட 3 பேரா வந்து கும்பிடுங்க.
நன்றி
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. காயந்தியா, எப்படி ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டீங்க?
ஓ
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, இதை எதிர்பார்க்கல. நான் சரியா ஐயா அம்மா அந்த இடத்துல இருந்திருக்கிறார். எல்லா ஒவ்வொரு முறையும் நாங்க பெரும்பாலும் அவர்கிட்ட அப்பா அம்மாவோட வரைக்கும் ஆசீர்வாதம் வாங்குறது இன்றைக்கும் அதே போல கிடைச்சிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் சந்தோஷம்.
இன்றைக்கு முக்கியமா
தலை
கணவனோட வந்து ஆசீர்வாதம் வாங்கிறீங்க.
முதலாவது தரம்.
தலை தீபாவளிக்கு முதலாவது கோயிலை கும்பிட்டோம். இந்த இந்த உணர்வு எப்படி இருக்கு? ஒவ்வொரு முறையும் அம்மா அப்பாவோட வருவீங்க, இந்த முறை வந்து என்னோட கணவனோட முதல் முறையாக வந்திருக்கிறீங்க.
நம்மள புதுசா இருக்குது.
உணர்வு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குது.
ம்
இதே மாதிரி நீ ஒவ்வொரு வருஷம் உங்களோட சேர்ந்துதான் நான் கொண்டாட போறோம்.
ம்
இது ஒரு ஆரம்பம் தான். ரொம்பவே சந்தோஷமா இருக்குது இன்றைக்கு.
உண்மையிலேயே கயந்தியாக பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. தீபாவளி வாழ்த்துக்களும் சொல்லுவீங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து சில இடங்களுக்கு போக போகிறோம். நன்றி, என்னை எடுத்து விட்டதுக்கு thanks. Okay, சில இடங்களுக்கு வந்து போக போகிறோம்.
கோயிலெல்லாம் கும்பிட்டாச்சா? நான் ஒரு பொருளை மறந்துட்டீங்களே,
ஒரு பொருளை மறந்துட்டேன், மனைவிக்கு வாங்கி கொடுங்க.
ஞாபகம் வந்துட்டா?
என்ன பொருள் வந்து எனக்கு ஞாபகம் வந்துட்டு. சரி, அது என்ன பொருள்னு நீங்கள் பார்க்க போறீங்க. இங்கே கிட்ட இங்கே இங்கே இவர் தான் யார்?
இங்க இருக்கு கடை.
சரி, அந்த பொருளை வந்து வாங்க போகிறோம். முக்கியமான பொருள் இருக்கோ தெரியாது, சரம் மாதிரி என்ன.
ஓ சரி.
ஸோ அதான் வந்து வாங்க போகிறோம். ஸோ அது இங்கே இருக்கோ தெரியாது, பார்ப்போம். இதான் கடை. முக்கியமான ஒரு பொருள் கொண்டாங்க. பரவாயில்ல, ஒரு ஈஸியான ஒரு வேலை தான். வா, நன்றி என்ன. ஓகே, எப்படி இருக்கு இப்போ? ஹாப்பியா? சரி, ஓகே. முக்கியமான பணி கோவிலுக்கு போனால் பிறகு தான் நான் அதை முடிச்சிருப்பேன். ஸோ இப்போ அவங்க ரொம்ப சந்தோஷம். மனைவி ஹாப்பி, நான் ஹாப்பி. தீபாவளி வாழ்த்துக்கள்.
நன்றி. எனக்கு தலை தீபாவளி, என்னுடைய வைஃபுக்கு மிஸ் பண்ணுங்க. என்ன இவங்க என்னுடைய மனைவி.
வாழ்த்துக்கள்.
Thank you.
தலை தீபாவளி கொண்டாடுற முதல் முறையா.
ஓகே,
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
நல்லா இருக்கு.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க ஒருக்கா.
நான் டென்மார்க்ல இருந்து வந்திருக்கேன்.
ஓகே, உடுப்பு வாங்கிட்டீங்களா?
எல்லாம் வேண்டியது.
எல்லாம் வாங்கியாச்சு. எப்படி இருக்கு இந்த முறை தீபாவளி 2025 தீபாவளி எப்படி இருக்கு? ஓகே, உங்களை சந்திச்சது சந்தோஷம். காணொலி பார்க்குற நீங்களா?
ஓ, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு காணொலி எல்லாம்?
நல்ல நல்ல விஷயமா செய்கிறீங்க, சந்தோஷம்.
ரொம்ப பிடிச்சதுன்னா உங்களுக்கு கோயில் பிடிச்சிருக்கா இல்லை எது பிடிச்சிருக்கு?
அதே மாதிரி எல்லாம் தேவைதானே விஷயம் தானே.
எல்லாம்
அப்போ ஒன்று ரெண்டு குறிப்பிட்டு சொல்லல. இப்போ நீங்கள் ஆமி விட்ட இடத்துக்கு போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, வேறு பொது விஷயங்களுக்கு ஆச்சாலும் சரி, எல்லாம் நல்லது.
உண்மையில சந்தோஷம். என்ன மகிழ்ச்சி. உண்மையில உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஓகே.
பாய். ஸோ இப்படி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்றைக்கு சந்திச்சு எங்களுக்கு மறக்க முடியாத விஷயம் தந்து கொண்டு இருக்கிறாங்க. மகிழ்ச்சி. இதெல்லாம் மேலே எனக்கு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து என்னுடைய மனைவியினுடைய கிராமத்து கோயில், அழகான ஒரு கோயில். மனைவியினுடைய ஊருக்குள் இருக்கிற கோயில், அழகான ஒரு கிராமம். இங்கே போய் உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் வணங்க போகிறோம். மேலே சந்தோஷமாக இருக்கேன்னு. ஓகே,
ஓகே.
முடியான ஒரு கோயில் உண்டு, மீனாட்சி அம்மன் கோயில். இங்கேயும் வந்து நாங்கள் தரிசிச்சுட்டு அடுத்த கட்டமாக வந்து முக்கியமான பல நிகழ்வுகள் இருக்குது இந்த காணொலியில், மறக்காமல் பாருங்க மக்களே. கயந்தியா, யாருமே இல்லை, அமைதியாக இருக்குது உங்களோட கோயில். முக்கியமாக திருமணத்துக்கு நாங்கள் அந்த நாளுக்கு கும்பிட வரைக்குள்ள கோயில் பூட்டி இருந்துச்சு. இன்றைக்கு ரொம்ப சந்தோஷம், தலை தீபாவளிக்கு இந்த ஆலயத்துக்குள்ளே வணங்குறது.
ஓ
அதுவும் மனைவியினுடைய ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு கோயில், மிக பழமையான ஒரு ஆலயம், பார்க்கவே தெரியுது. ஸோ கயந்தியா, கோயிலை பற்றி சொல்லுங்க.
ஓ
நான் முதல் முறையாக வாரேன். திருவிழாக்கு எப்படி இருக்கும் இந்த ஆலயம்?
திருவிழாக்கு நல்ல சனமாக இருக்கும்.
ம்
திருவிழா ஸ்டார்ட் பண்ணினா 10 நாளும் நாங்களும் இங்கே தான் கோயிலில் தான் ஒவ்வொரு நாளும் வாரது.
ஆ ஓகே.
கால திருவிழா மற்றது இரவு திருவிழா ரெண்டும் நடக்கிறது.
ம்
தேருக்கு சப்பரம் தீர்த்தத்துக்கெல்லாம் வெளியில இருந்தெல்லாம் மக்கள் நிறைய பேர் வாரவங்க.
ம்
நல்ல பிரசித்தமான ஒரு அம்மன்.
அதுவும் கிளியோடு நிற்கிற அம்மன் என்ன, மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் போல கிளியோடு நிற்கிற ஒரு அம்மன் கோயில்.
மீனாட்சி அம்மன்.
இவ்வளோ அமைதியாக இருக்கு இந்த இடம். அப்படி இருந்த தியானம் பண்ணினா ரொம்ப மனதுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும்.
ஓ
அதோட அந்த கிணறு பாருங்க, சின்ன கிணறு. இதெல்லாம் ஆலயங்களில் இருக்கிற சிறிய கிணறு. ஆலயங்களில் சதுரமாக தான் கிணறுகள் இருக்கும். பாருங்க, ஒரு குட்டி கிணறு உண்டு. தண்ணி மிக அருகில் இருக்குது. என்ன பார்க்கவே நல்லா இருக்கு.
ம் பூசை தேவைகளுக்கு பயன்படுத்துறது.
ஓகே, ஸோ
12 மணிக்கு தான் பூசை நேரம். அந்த டைம் ஆட்கள் வருவாங்க.
இனிதான் வரப்போ என்னமாக்கா.
இடைநேரம்ன்றதால அமைதியாக இருக்கு.
ம் மனைவியினுடைய ஊர் கோவிலில் அர்ச்சனை வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, அர்ச்சனை வந்து செய்துட்டோம். ரொம்ப சரியான நேரம். இப்போ தான் பூசைக்கு மணி அடித்தது. ஓகே, அடுத்ததாக வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதிரடியான பல விடயங்கள் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
என்ன இருக்குது?
அது தொடர்ந்து வர காணொலிலாம் இருக்கு.
தொடர்ந்து வர காணொலியில் பார்க்குறோம். வாங்க வேறுங்க. மழை பெஞ்சு பாருங்க. இன்றைக்கு எங்கட தோட்டம் மண் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே வந்து நல்ல தண்ணி செழிப்பாக இருக்குது. எப்படி இதான் எப்படி அழகிய ஊர். உங்களோட ஊர் நல்ல அழகான ஊர். பிடிங்க
நன்றி.
பிடிங்க, நல்ல ஒரு அழகான ஊர். ஓகே, பயணத்தை துவங்குவோம் மக்களே. முன்னுக்கு பாருங்க இடங்களை. ஸோ அவங்களோட அழகான ஊர் இது, மனைவியின் ஊர். ஒரு நாளைக்கு நான் சுற்றி உங்களுக்கு காட்டுறேன் மனைவியின் ஊரை. வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த பிளான் என்ன? அடுத்து என்ன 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 செய்ய போகிறோம்?
இனி அடுத்த ட்ரெஸ் சேஞ்ச்.
ஓகே, அடுத்த கட்டம் கெட்டப்பை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அது எங்களுடைய,
எங்களுடைய மாமா மாமி வாங்கி தந்த ஆடை.
அது என்னுடைய அப்பா அம்மா வாங்கி தந்த ட்ரெஸ்ஸும் அதோட ஒரு இரவில் வந்து வித்தியாசம் ஒன்று செய்து காட்ட போகிறோம். எங்கள் சுற்றி வர சின்ன சின்ன பொடியங்கள் இருக்கிறாங்க, தம்பி மேலெல்லாம் இருக்கிறோம்.
செலிப்ரேஷன் இருக்குது, நைட் செலிப்ரேஷன்.
நைட்டில் வந்து வித்தியாசமாக ஒன்று செய்ய போகிறோம். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதான் எங்களை தலை தீபாவளி கொண்டாட்டம். ஓகே, நாங்கள் வந்து விட்டோம். இப்போ இரவு நேரம் ஆயிட்டு இனி வந்து தலை தீபாவளிக்கு வந்து நாங்கள் சந்தோஷமாக வந்து வெடி கொளுத்த போகிறோம். இது வந்து வித்தியாசமாக ஏதோ செய்ய போகிறோம்னு சொல்லி எனக்கு தந்தாங்க. என்ன என்ன செய்வாங்க?
சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம் சத்தத்தோட.
சத்தத்தோட சுத்தம். இதை பாருங்க, இது பெருசு. இது வந்து வளமை மேரையில் இது கொஞ்சம் பெருசு. சரி, இது உண்டு. அப்புறம் இது எங்களை வீட்டில் நிறைய பேர் குட்டி குட்டி பசங்க வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் சின்ன பிள்ளையில விளையாடுங்க. 90 கிட்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது என்னென்னு. இது சவுண்ட் போகிற ஈக்குவானமா தம்பி எல்லாம் ரெடியா?
ஈக்கிள் வாணும், ஈக்கிள் வாணும்.
என்னுடைய மருமகனுக்கு ஒரு அன்பு பரிசு இந்தாங்க. தலை தீபாவளிக்கு உங்களுக்கு வந்து ஒரு அழகான வெடி. சரியா?
எங்க கொண்டு வரீங்க? இங்க ஃபோன் கதைக்கிறார்.
போன் இல்லையா? வெடி வந்து தலை தீபாவளி கொளுத்த போகிறோம். முதலாவது வெடியை வெடிக்க போகிறோம். இது ஒரு பூந்தி மாதிரி இங்க வேற. இது இதுக்கு வைக்கணுமே. கருப்பா இருக்கு, கருப்புக்கு நீர் வைக்கணும். நான் அங்க சேமா வைப்பேனே. சரியா? நான் இங்க சேமா வைப்பேனே. ரெடி? நான் 1 2 3 சொல்ல வைக்கணுமே. 1 2 3. ஓகே,
எங்க இந்த ஓட்டம் ஓடுறீங்க?
ஒரு இது என்னன்னு தெரியலையா? பிடிக்குதோ இல்லையோ தெரியலையே.
<laughs>
ஓகே, அடுத்தது நாங்கள் என்ன கொடுத்த போகிறோம்? பூரிஸ் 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 கொடுத்த போகிறோம். Okay, ready start. இந்த கொஞ்சம் மேலே விளக்கு விளக்கடிக்கிறோம் விளக்கடிக்கிறோம். கொஞ்சம் மேலே கொஞ்சம் விட்டு கொடுங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க. கொஞ்சம் விட்டு, கொஞ்சம் விட்டு. இது ஒருத்தருக்கும் தெரியாது. கொஞ்சம் விட்டா, கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே.
தலையில சுத்தாங்க, தலைக்கு.
என்ன கொடுத்துங்க, கிட்ட போய் கொடுத்துங்க.
தள்ளி நில்லுங்க, அதுக்கு கிட்ட நிக்க கூடாது.
தம்பி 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 தம்பி. தலை ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு? முந்தி இப்படி நான் சுத்தேக்கல வந்து வளையம் மாதிரி தம்பியா இப்படி வட்ட வட்டமா சுத்துங்கடா. டேய், இப்படி வளையம் வளையமா தெரியும். இங்க இது கொளுத்தாதீங்க.
<laughs>
இந்த நிலத்துல வைங்க, நிலத்துல வைங்க.
ரைட்,
ரெடி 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 ஸ்டார்ட். நிலத்துல தானே சுத்த போகுது.
அவ்வளவுதான்.
ஓகே, இந்தாங்க. ஓகே ரெடி, வாங்க வாங்க வாங்க. இந்தாங்க கைண்டு வாங்க, நாங்க வைக்க போறோம். சரியா? ரெடி. இங்க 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 பாருங்க பாருங்க. இப்படி வைக்கணுமே. இல்ல, அதே ஒரு இடத்துல நின்று தான் சுத்துவேன். அதனால இங்க பாருங்க, நீங்க நான் இங்க வைக்கிறேன், நீங்க இங்க, அவர் அங்க.
அப்படி வைங்கோ.
அப்படி அந்த கல்லு கல்லு இங்க சென்டர் சென்டர் இங்க இப்படி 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 அவர் டிச்சு வாங்க.
ரைட்,
ரெடியா?
இங்க விளக்கு நடுவில் வாங்க, விளக்கு நடுவில். ரைட்,
இங்க நடுவில். இல்ல, ஒன்று டக்குனு வைங்க.
இல்ல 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 இல்ல
திருப்பி சுத்து, திருப்பி சுத்து. நான் பார்த்தபடியிலேயே இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ரெடி பாப்போமே. ஓகே,
இது ரெண்டு இருக்கு.
கண்டியா வேற ஒரு பூரி விடும்.
இதை பிடிங்க மேலே.
மேலே பிடிங்க.
பயப்படாம வேற. நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன், வேற நான் போடுறேன். பக்கத்துல இல்லை, பக்கத்துல இல்லை. ரெடி?
தள்ளைக்க விடுங்க.
அப்படியே நிமித்தி வச்சிருங்க. தள்ளி
பனைக்குள்ள செட்டியா போயிட்டு.
என்னொன்று இருக்குது.
ரைட், யார் விடுவீங்க?
அவங்க பயப்படுறாங்க.
இந்த வெடிக்கு பிறகு ஒரு வெடி பினிஷிங்கா வெடிக்க விட போறோம்.
கடைசி வடி
தம்பி கமான்.
கவனங்களா
இல்ல அது சத்தம் கேட்கல சரியா கையை விடணும், சத்தம் கேட்கல சரியா விடணும். சரி, உண்மையிலேயே தம்பியாக்கள் எப்படி இருக்கு?
ரைட்.
சக்கரவணம்
சூப்பரா இருக்கு. இப்ப இது முடிய சக்கரவானம் நாங்க வந்து பெண்கள் அணியோட சக்கரவானம் இதையும் செய்வோம். அந்த அவைக்கும் செலிப்ரேஷனுக்கு அதை வச்சிருக்கணும். அதனால நாங்கள் இப்ப கடைசியா ஒரு முக்கியமான வெடி ஒன்று வெடிக்க போறோம். அவங்க அந்த ஊதுவதியை கொண்டு வாங்க.
கோர வடி, அகோர வடி.
அகோர வடி, அகோரி வடி, அகோரி வடி,
இது அகோர வெடி, அகோரி வெடி. எங்க தம்பி? தம்பி துணி எடு. நானே எதிர்பார்க்கல இப்படி பொடியல் வருவாங்க.
அகோரி வடி. இப்போ இவர் கொளுத்த போறாராம், பார்ப்போம் அகோரி வடியை.
வெடிய பாருங்க. இப்ப சட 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 சடன்னு எல்லா பக்கத்தாலையும் இப்ப வெடிக்க போகுது.
இப்ப என்னடா
சரி, அது காணும், அது காணும்.
இதுல இங்க தம்பி இங்க வாங்க.
அங்காள அங்காள எவ்வளவு
ஓ இந்த இதுல இதுல பையோ நாங்கள் ஓடக்கூடிய மாதிரியா
எனக்கு பயம்.
ஒரு பயம்
இங்க வாங்க அண்ணி, இங்கே இங்க இருக்கல ஒரு டோஜ் இருக்கு அப்படிங்க.
ஓட்டு பயம் இல்லை.
ரைட் போருங்க. நாங்கள் இதில் இறங்க.
இதில் வச்சுட்டு ரன் பண்ணீங்கன்னா சரி.
நீங்க வையுங்கோ.
இது நீவே
புரியும்
இதுல வைங்க.
அது எந்த பக்கம் மூடுறது?
இங்க வச்சுட்டு அங்க ஓடுங்க.
புரியுங்க மக்களே.
இப்படி வச்சுட்டு அவங்கள ஓடுனீங்கன்னா சரி.
இப்போ நாங்கள் வந்து முடிக்க போகிறோம் இந்த தலை தீபாவளியை.
அண்ணி பயப்படுவாங்க
உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். நிறைய மக்களுக்கு அதை வார்த்தை சொல்லிவிடுங்க.
அவ பயத்தில் இருக்கு.
நல்லா இருந்தது. வெடி வெடிக்கத்தான் கொஞ்சம் பயமா இருக்குது.
சரி, இந்த எடு, கிட்ட கொண்டு போ,
ரைட், இதில் வைங்க.
வைங்க.
கிட்ட கொண்டு போ. அதில் வையும், இதில் வையும், இந்த கருப்பில் வையும்,
அதுல வச்சீங்கன்னா சரி, வச்சுட்டு போனீங்கன்னா சரி. கருப்புல வைங்க.
வையுங்கோ.
நடுங்க. ஆ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
இவர் ஒரு வெடியை வந்து கீழே போட்டுட்டாரு. இதுல கொடுத்து ஆள் வெடியை கொடுத்து கீழே போட்டுட்டாரு.
சரி.
சரி வாங்க, எல்லாரும் நன்றி சொல்லிவிடுவோம். வாங்க தம்பியார்கள் வாங்க. உண்மையிலேயே பெரிய ஒரு சந்தோஷம். தலை தீபாவளியை நாங்கள் இதோட வந்து முடிக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய உறவினர்கள் வந்தாங்க. மதிய நேரத்தில் ஒரு உணவு விருந்து வச்சுனாங்க. நீங்கள் சொல்கிறத சொல்லுங்க, எல்லாம் பேருக்கு என்ன என்ன சொல்லுது? மறக்க முடியாத ஒரு பரிசில் உங்களுக்கு தந்தனா?
ஓ, அனுபவமா இருந்திருக்குது. கடைசியா வெடி வெடித்தது இன்னும் மறக்க முடியாத ஒரு அனுபவம். எல்லாமே எனக்கு சந்தோஷமா நடந்து முடிஞ்சிருக்குது.
ஓகே.
ஹாப்பி.
அதோட இப்போ நாங்கள் நிற்கிற ஆடை யார் வாங்கி தந்தது அதை சொல்லுங்க.
உங்களோட அம்மா
அதாவது என்னுடைய அப்பா அம்மா விடிய வந்து மாமா மாமி வாங்கி தந்தது வேட்டி ஷர்ட்டு, சாரி பஞ்சாபியா சாரி வாங்கி தந்தாங்க.
சாரி.
அதுக்கு பிறகு நாங்கள் இது என்னுடைய அம்மா அப்பா எங்களுக்கு தலை தீபாவளிக்கு வாங்கி தந்தாங்க. இப்படி உறவினர்கள் எல்லோருமே எங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறாங்க. உண்மையில வாங்கி தந்த உறவுகளுக்கு நன்றி. இப்போ ஒரு ஆள் வந்து டீஷர்ட் கொண்டு வந்தாங்க, அங்கால இனி வந்துட்டு இருக்கு, ஒரு இடத்துல இருந்து உடுப்புலாம் வந்துட்டு இருக்குது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக நாங்கள் இதை முடிக்கிறோம். ஓகே, நன்றி.